ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக அருளுரை. சமூகத்துக்கு சேவை செய்ய விரும்பும் நபர்களுக்கு அவசியமான குணம் என்ன? அந்த குணத்தை ஒருவர் எவ்வாறு வளர்த்து கொள்ள முடியும்? பகவான் பழங்கால மன்னர்களின் ஒருவரின் உதாரணத்தை காட்டி விளக்குகிறார்.
ஜெய் போலோ பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாஜி கி ஜெய்.
அறியாமையால் மட்டுமே தலைகள் வீங்குகின்றன. உண்மை தெரிந்தால் அனைத்து மனிதர்களும் பாரதி ஹரியைப் போல பணிவாக மாறுவார்கள். அவர் கடலில் இருந்து கடல் வரை ஆட்சி செய்தார். ஒரு வலிமைமிக்க பேரரசர். அவரது ஆணை, அவரது விருப்பம் நிறைய மனிதர்களை வென்றது. இருப்பினும் வாழ்க்கை இங்கே ஒரு குறுகிய காலம் மட்டுமே என்பதை அவர் ஒரு நொடியில் உணர்ந்தபோது, அவர் தனது செல்வத்தையும் அதிகாரத்தையும் துறந்து அலைந்து திரிந்த துறவியின் காவி நிற ஆடைகளை ஏற்றுக்கொண்டார். அவரது நாடுகளும் அடிமை இளவரசர்களும் அவரை நேசித்து வணங்கியதால் உண்மையாக கண்ணீர் வடித்தன. அவர் பணம் இல்லாத தவம் செய்பவரை கிழிந்த அங்கியை அணிந்து பிச்சையில் வாழ்ந்ததாக அவர்கள் புலம்பினர். நீங்கள் எவ்வளவு விலைமதிப்பற்ற சொத்துக்களை தூக்கி எறிந்து விட்டீர்கள், நீங்கள் எவ்வளவு சோகமான பேரம் செய்துள்ளீர்கள் என்று அவர்கள் புலம்பினார்கள். ஆனால் பாரதி ஹரி பதிலளித்தார், நண்பர்களே, நான் மிகவும் லாபகரமான பேரம் பேசியுள்ளேன். இந்த அங்கி மிகவும் விலைமதிப்பற்றது. என்னுடைய சாம்ராஜ்யம் கூட ஈடாக கொடுக்க முடியாது. அதுதான் கடவுளை நோக்கி செல்லும் ஆன்மீக பாதையின் மகத்துவத்தின் அளவுகோல். தியாகத்தின் ஆவிதான் சேவகரின் அடிப்படை உபகரணமாகும்.
தியாக உணர்வின் உத்வேகம் இல்லாமல் உங்கள் சேவை பாசாங்குத்தனமாக ஒரு வெற்று சடங்காக இருக்கும். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக சொற்பொழிவு, ஜூன் மாதம் 26ஆம் தேதி 1969ஆம் ஆண்டு. தியாகத்தின் மூலம் மட்டுமே நீங்கள் பெறுவதில் உண்மையான மகிழ்ச்சி இருக்க முடியும். நீங்கள் ஒரு கையால் சம்பாதிப்பதை மறுபுறம் கொடுங்கள் என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறினார்கள். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.